வணக்கம். ஒட்டுமொத்த நாடே எதிர்நோக்கி இருந்த பீகார் சட்டமன்ற பொதுத் தேர்தல் முடிவுகள் வெளியாயிருக்கு. இதுல பாஜக வெற்றி பெற்றிருக்கு. பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்க போகுது. இதுல நிதிஷ்குமார் வந்து பத்தாவது முறையாக முதலமைச்சராக ஆக போறாரு. அதே சமயம் காங்கிரஸுக்கு படுதோல்வி, மரண அடி, பெரிய வீழ்ச்சி. பொதுவான ஆட்கள்லாம் காங்கிரஸை வந்து கழுவி கழுவி ஊத்துறாங்க. ராகுல் காந்தி வந்து பகுதி நேர அரசியல்வாதி, அவர் தேர்தலெல்லாம் சீரியஸாக எடுத்துக்கிறதே இல்லை, அவர் ஒழுங்கா ஆர்வத்தோடு வேலை செய்யறது இல்லை, காங்கிரஸுக்கு எந்த முனைப்பும் இல்லை, வெற்றி பெறுங்கிற எண்ணமே இல்லை அப்படின்னு கடுமையாக வந்து காரி துப்புறாங்க காங்கிரஸை. சரி, இந்த சமயத்தில் ராகுல் காந்தி எங்க இருக்காரு அப்படின்னு பார்த்தா அவர் ஐரோப்பாவில் இருக்காரு. பிரியங்கா காந்தி எங்க இருக்காங்க அப்படின்னு பார்த்தா அவங்க நியூயார்க்கில் இருக்காங்க. அப்ப இந்த தருணத்துல கூட அவங்க இங்க இல்லை அப்படிங்கிற அந்த குமுறலை வந்து காங்கிரஸ் தொண்டர்களை வெளிப்படுத்துறாங்க. இது காங்கிரஸ் மீதான விமர்சனம். பாஜக பொறுத்த வரைக்கும் பாஜக வந்து வழக்கம் போல வாக்களை திருடி அதிகார முறைகேடு செஞ்சு தகுடுதத்தம் பண்ணி அவங்க வெற்றி பெற்றாங்க, இது ஜனநாயக படுகொலை அப்படின்னு பாஜக மேல விமர்சனம் வைக்கப்படுது. இதே தருணத்துல பாஜகவோட வெற்றி காங்கிரஸோட தோல்வி பேசுபொருளாய் கொண்டிருக்கிற இதே தருணத்துல இன்னொன்னும் பீகார் சட்டமன்ற பொது தேர்தலை மையமாக வச்சு விவாதிக்கப்படுது. அது என்னன்னா, நாடறியப்பட்ட தேர்தல் வியூக வகுப்பாளர் யாரு, பி கே என்று செல்லமாக அழைக்கப்படக்கூடிய prashant kishor இந்த பீகார் சட்டமன்ற பொது தேர்தலில் இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகளில் இருநூத்தி முப்பத்தி எட்டு தொகுதிகளில் போட்டி போட்டார். அவர் என்ன ஆனார்னா மண்ணா போயிட்டார், மண்ணை கவிட்டார். படுதோல்வி, அடினா மரண அடி. ஒட்டு மொத்தமாக எவ்வளவு விழுக்காடு வாக்களை பெற்றிருப்பார்னா அதிகபட்சமே ரெண்டுலேருந்து நாலு விழுக்காடு தான் வாக்களை பெற்றிருப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா பிரசாந்த் கிஷோர்னா ஒட்டுமொத்த நாட்டுக்கே தெரியும். அவர் வந்து வேலை பார்க்காத கட்சியே கிடையாது. காங்கிரஸ், பாஜக, காங்கிரஸ், பாஜக, இதே நிதிஷ்குமாரோட ஐக்கிய ஜனதா தளம், ஆம் ஆத்மி, திரிணாமுல் காங்கிரஸ் மேற்கு வங்கத்தில், இப்படி பல கட்சிகளுக்கு, ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ், இப்படி பல கட்சிகளுக்கு வந்து அவர் வேலை பார்த்தார். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல மோடி முதலமைச்சராக வேலை பார்த்தார். ரெண்டாயிரத்தி பதினாலுல பிரதமர் வேட்பாளராக மோடி அறிவிக்கப்பட்ட தருணத்தில் குஜராத் மாடல், குஜராத் வளர்ச்சி பெற்ற மாநிலங்கிற ஒரு போலியான கருத்துருவாக்கத்தை செஞ்சு நாடு முழுக்க மோடி பிம்பத்தை உயர்த்துவதற்கு வேலை செஞ்சவர் prashant kishor. அதே போல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வர பெரிய அளவில் கருத்துருவாக்கம் செஞ்சு வேலை செஞ்சவர் இதே prashant kishor. அப்படி பல பேரை பல பேரை வந்து வெற்றி பெற வச்சாரு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு.
அவர் கிங் மேக்கர் அப்படின்னு அழைக்கப்பட்டார். எத்தனை நாளைக்கு தான் நம்ம கிங் மேக்கராக இருக்கிறது, நம்ம கிங்காக மாறிடுவோம் அப்படின்னு நினைச்சார் என்னவோ, இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர் அந்த வேலைக்கு முழுக்கு போட்டுட்டு ஒரு அமைப்பை தொடங்கினார். அமைப்பை தொடங்கினவர் அமைப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கட்சியாக மாற்றினார். அந்த கட்சிக்கு பேர் என்ன, சன் சுராஜ் அப்படிங்கிற கட்சி. அவர் வந்து பீகார் முழுமைக்கும் ஒட்டுமொத்தமாக முப்பத்தெட்டு மாவட்டங்களில் நாலாயிரம் கிலோமீட்டர் வந்து நடைபயணமாக போனார். போகிற இடங்கள்ல அவருக்கு கூட்டம் வந்துச்சு. பிரசாந்த் கிஷோருக்கு பெரிய செல்வாக்கு இருக்குது அப்படிலாம் சொல்லப்பட்டுச்சு. அந்த prashant kishor வந்து இந்த தேர்தலில் போட்டி போட்டார். த அவர் வந்து இரநூத்தி நாற்பத்தி மூணுல முன்பே சொன்னது போல இரநூத்தி முப்பத்தெட்டு இடத்துல போட்டி போட்டார். இது என்ன கூத்துனா, அவர் பல வியூகங்களை வகுத்தவர். அவர் கட்சியோட வேட்பாளர்கள் ஒரு மூணு பேர் பாஜகவுக்கு ஆதரவாக போயிட்டாங்க வேட்புமனு தாக்கலுக்கு பிறகு. அதனால அந்த இடங்களில் சுயேட்சையை ஆதரிக்க வேண்டிய நிலைக்கு prashant kishor வந்து தள்ளப்பட்டார். இப்ப தேர்தல் முடிவுகள் வெளியா இருக்கு. தேர்தல் முடிவுக்கு முன்னாடி இதே prashant kishor சொன்னாரு, நூற்றம்பது இடங்களுக்கு மேல நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னாரு. அதே போல நிதிஷ்குமாரோட ஐக்கிய ஜனதா தளம் அவங்க மட்டும் இருபத்தஞ்சு இடங்களுக்கு மேல வெற்றி பெற்றுட்டா நான் வந்து அரசியலுக்கு முழுக்கு போட்டுறேன், அரசியலை விட்டு போயிடுறேன் அப்படின்னாரு. அதே போல இப்ப போக வேண்டியிருக்கும் போல இருக்கு. ஏன்னா ஐக்கிய ஜனதா தளம் வந்து எளிதாக இருபத்தஞ்சு இடங்களை வந்து வெற்றி பெற்று அதை தாண்டி போயிட்டாங்க. அவங்க தாண்டி தனிப்பெரும் கட்சியா இதுல வென்றுட்டாங்க. அப்ப அவர் கொடுத்த வாக்குறுதி போல ஐக்கிய ஜனதா தளம் வந்து இருபத்தஞ்சு இடங்களை தாண்டிட்டதால இவர் வந்து அரசியலை விட்டு போக வேண்டிய நிர்பந்தம். அதே போல இவரோட சன் சுராஜ் கட்சியும் படுதோல்வி. இருநூத்தி முப்பத்தெட்டு இடத்துல ஒரு இடத்துல கூட வெற்றி பெறல, ஒரு இடத்துல கூட வெற்றி பெறல. வாக்கு விழுக்காடு அப்படின்னு பார்த்தா குறைந்தபட்சம் ஒரு எட்டு விழுக்காடு வாக்களை பெற்றால் ஒரு மாநில கட்சியாக கூட அங்கீகரிக்கப்பட்டிருக்கலாம். அதுக்கும் வாய்ப்புள்ள ரெண்டுலேருந்து நாலுக்குள்ள தான் வாக்கு விழுக்காடே வருது. அப்ப எப்படி பார்த்தாலும் பிரசாந்த் கிஷோரோட பிம்பம் உடைபட்டு விட்டது இந்த படுதோல்வியால அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்துல இவ்வளவு நாளா வந்து தேர்தல் வியூக வகுப்பாளர் இவர் வியூகத்தை வகுத்தாருன்னா அந்த அரசியலை வந்து தலைகீழா புரட்டி போட்டுவாரு, தோக்கக்கூடிய கட்சியை ஜெயிக்க வச்சுவாரு, ஜெயிக்கக்கூடிய கட்சியை தோக்க வச்சுவாரு, இவர் ஒட்டுமொத்தமா களத்தையே மாற்றிடுவாரு அப்படிலாம் சொல்லப்பட்டுச்சு. அவர் கட்சி தொடங்கி இப்ப பீகார்ல வந்து சொந்த மாநிலத்துல வந்து படுதோல்வி அடைஞ்ச பிறகு இனி வீக இனி வந்து வீக வகுப்பாளர் சொல்லிக்கிட்டு எங்கேயும் போக முடியாது. எவனும் நயா பைசா தரமாட்டான், மதிக்கவும் மாட்டான். அப்ப நீ வீக வகுப்பாளராகவும் வண்டி ஓட்ட முடியாது. கட்சி தோத்த பிறகு இனிமே இந்த கட்சிக்கு யார் வருவா? இப்ப வந்து கட்சியும் நடத்த முடியாது. அப்ப பிரசாந்த் கிஷோரோட சகாப்தம் முடிவுக்கு வந்து விட்டது அப்படின்னு சொல்லலாம். இந்த சமயத்துல இன்னொரு செய்தியை பொருத்தி பார்க்க வேண்டியிருக்கு. இந்த prashant kishor வந்து தாவேக்காவோட கூட்டத்துல கலந்துக்கிட்டார், விஜயோட மேடையை பகிர்ந்துக்கிட்டார். இவர் கட்சி தொடங்கிய பிறகு இன்னொரு கட்சியோட மேடையை பகிர்ந்துக்கிட்டாரு அப்படின்னா தமிழ்நாட்டில் வந்து விஜய் கட்சி தான், தவெக தான்.
அப்ப வந்து தமிழ்நாட்டு காட்சி ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்தாரு. பேட்டியில வந்து விஜய்க்கு இருபது விழுக்காடு வாக்கு இருக்கு அப்படின்னாரு. விஜய்க்கு இருபது விழுக்காட்டுக்கு மேல வாக்கு இருக்கு, விஜய் வந்து ஆட்சியை பிடிப்பாரு அப்படிலாம் சொன்னார். அது மட்டும் இல்லாம எனக்காக பீகாருக்கு வருவாரு விஜய், பீகார்ல வந்து பரப்புரை பண்ணுவாருன்னு. நம்ம ஆளுக்கு தமிழே தகராறு, அவர் பீகார்ல போய் என்ன பரப்புரை பண்ணுவாரு? ஆனா அவர் சொன்னாரு, பீகாருக்கு விஜய் வருவாரு, அங்க விஜய்க்கு பெரிய செல்வாக்கு இருக்கு, எப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்கிறப்ப, பீகார்ல மதிய வேளையில சாப்பிட்ட உடனே எல்லாம் படம் பார்க்கறாங்க, அந்த படமெல்லாம் டப்பிங் படம், விஜயோட டப்பிங் படம் தான் பார்க்குறாங்க. அப்ப பீகார்ல அவருக்கு பெரிய ரசிக பட்டாளம் இருக்கு, அதனால விஜய் இங்க வந்து பரப்புரை பண்ணாருன்னா நான் வெற்றி பெற்றுருவேன், எனக்கு அவர் வந்து ஆதரவா பரப்புரை பண்ணுவாரு அப்படிலாம் சொன்னாப்புல. ஒருவேளை விஜய் பரப்புரை பண்ணியிருந்தாருன்னா என்ன இருக்கும்னா, விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தோத்து தோத்து போய் பிம்பம் உடைய போகுது இல்லை, அது பீகார்ல தோத்தே உடஞ்சிருக்கும். இப்ப இந்த தேர்தல் முடிவுகள் வந்து யாருக்கான பாடம் படிப்பினைனா, நூறு விழுக்காடு விஜய்க்கான பாடம் படிப்பினை. ஏன்னா prashant kishor அவர் கட்சி நூத்தம்பது இடங்களை வெற்றி பெறும்னார், நூத்தம்பது இடங்களுக்கு மேலே வெற்றி பெறும்னார். அங்க வந்து ஒரு இடம் தெரியல, ரெண்டு விழுக்காட்டுல நாலு விழுக்காடு அளவுக்கு வாக்கு விழுக்காடும் ஒன்றும் இல்லை. இப்ப இதே prashant kishor வந்து தமிழ்நாட்டில் அவர் சொந்த மாநிலத்திலே கணிக்க முடியல. ஐக்கிய ஜனதா தளம் வந்து இருபத்தி இடங்களுக்கு மேல வர போகாது, போனா நான் வந்து அரசியல் விட்டு முழுக்கு அரசியலை விட்டு போயிடுறேன், முழுக்கு போட்டுறேன்னாரு. இன்னைக்கு ஐக்கிய ஜனதா தளம் வந்து தனிப்பெருங்கட்சியை உழுத்துச்சு. இப்ப சொந்த மாநிலத்தோட அரசியல் சூழலே சரியா கணிக்க முடியாத பிரசாந்த் கிஷோரால தமிழ்நாட்டில் இருபது விழுக்காடு வாக்கு இருக்குங்கிறத எப்படி சொல்ல முடியும்? ஆனா சொன்னாரு prashant kishor, தமிழ்நாட்டில் இருபது விழுக்காடு வாக்கு, இருபது விழுக்காடு வாக்கு இருக்குது அப்படின்ட்டு. இப்ப இந்த தேர்தல் முடிவுகள் வந்து விஜய்க்கு பெரிய பீதியையும் கொடுத்திருக்கும். ஐயையோ இதே போல நமக்கு ஆயிட்டா என்ன பண்றது அப்படிங்கிற கவலையையும் கலக்கத்தையும் கொடுத்திருக்கும். அதாவது ஒரு நகைச்சுவை வரும், ஒரு பிரபு படத்துல ஒரு நகைச்சுவை வரும். இரவுல வந்து பிரபு மிதி வண்டியில போவார், சைக்கிள்ல போவார். அப்ப போலீஸ் மறிச்சு எங்கடா வண்டியில லைட்டை காணோம் அப்படிம்பாரு. நானாவது பரவாயில்ல சார், திருடி ஒருத்தன் வர்றேன், அவனுக்கு வண்டியே இல்லை, வண்டியே இல்லாம வர்றேன் அப்படின்ட்டு. அது போல பிரசாந்த் கிஷோருக்கே இந்த அடி, தேர்தல் வியூக வகுப்பாளர். இங்க விஜய்க்கு ஒரு இளவும் தெரியாது, வெறும் ரசிக கூட்டத்தை மட்டும் நம்பிக்கிட்டு இருக்காரு. வர்ற கூட்டமெல்லாம் வாக்காக மாறும் அப்படின்னு அவர் வந்து கனவு கண்டுட்டு இருக்காரு. இப்போ வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவுகள் என்னவா அமைய போகுதுங்கிறதுக்கான வெள்ளோட்டம், ஒரு முன்னோட்டம் தான் பீகார் முடிவு. பீகாருக்கும் தமிழ்நாட்டுக்கும் எப்படி நீ முடிச்சு போடலாம், என்ன சம்பந்தம் இருக்கா அப்படின்னு நினைக்கலாம். ஏன்னா விஜய்க்கு இவ்வளவு விழுக்காடு வாக்கு இருக்கு என்பதற்கான எந்த உறுதிப்பாடும் இல்லை, எந்த உறுதிப்பாடும் இல்லை. இன்னும் சொல்ல போனா அவருக்கே அப்படி அளவுல நம்பிக்கை இல்லை. இருந்திருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லமென்ற பொது தேர்தலையே விஜய் கட்சி வந்து தேர்தலில் போட்டி போட்டிருக்கும். சரி, அந்த பார்லமென்ற பொது தேர்தல் தான் போட்டி போடலன்னா, இப்ப விஜய் சொல்றாருல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அண்ணா ஆட்சியை பிடிச்சது போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல எம்ஜிஆர் ஆட்சியை பிடிப்பதற்கு முன்பு எங்க ஆட்சியை பிடிச்சார் அப்படின்னா, புதுச்சேரி சட்டமன்ற பொது தேர்தலில். அதுக்கு முன்னாடி எங்க வெற்றி பெற்றார் அப்படின்னா திண்டுக்கல் இடைத்தேர்தலில், திண்டுக்கல் பார்லமென்ற இடைத்தேர்தலில் மாயத்தவரை நிறுத்தி எம்ஜிஆர் வெற்றி பெற்றார். ஆளுங்கட்சி இல்லாம எதிர்கட்சி இல்லாம அதிமுக வெற்றி பெற்றப்ப எல்லோரும் கவனமும் பார்வையும் எம்ஜிஆர் பக்கம் வந்துச்சு. அதே போல ஒரு இடைத்தேர்தல் வாய்ப்பு விஜய்க்கு வந்துச்சு. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல். அந்த தேர்தலில் பிரதான எதிர்கட்சியான அதிமுக போட்டி போடல, naamtamilar கட்சி தான் திமுக எடுத்து களங்கண்டுச்சு. ஒருவேளை அந்த ஈரோடு கிழக்குல வந்து விஜய் போட்டி போட்டு எங்களுக்கும் திமுக தான் போட்டியே அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா கூட பரவாயில்ல, போட்டி போட்டாரு, போட்டி போட்டு சொல்றாரு அப்படின்னு பார்க்கப்பட்டிருக்கோம். ஆனா அந்த ஈரோடு கிழக்குல அதிமுக புறக்கணிச்ச போதும் தவெக போட்டியிட வரல, ஏன்னா பயம். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக வெற்றி கழகம் வந்து தனிச்சு போட்டி போடுமா இல்ல பாஜக போயிருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஒருவேளை தனிச்சு போட்டி போடுறாங்கன்னா தனிச்சு போட்டி போடுறாங்கன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு இடங்கள்ல இருநூத்தி முப்பத்தி நாலு இடங்கள்ல போட்டி போடுற தவெகவோட வேட்பாளர் வந்து வேட்புமனு வேட்புமனு நிராகரிக்கப்படாம அவங்க போட்டிட்டுவாங்களா அப்படிங்கிறது மில்லியன் டாலர் கேள்வி. அப்ப அதுக்கே பதில் இல்லை. ஒருவேளை எங்கேயும் நிராகரிக்கப்படலாம் கூட இருநூத்தி முப்பத்தி நாலு இடங்கள்ல போட்டி போட்டா என்ன ஆகும்? தமிழ்நாட்டில் வந்து பக்கா மாஸ் கட்சிங்கிறாருல, பக்கா மாஸ் கட்சியா தமிழக வெற்றி கழகத்துக்கு இன்னொரு பேரு பக்கா மாஸ் கட்சி. அந்த பக்கா மாஸ் கட்சி வந்து பக்காவா மாசா இருக்குமா இல்ல தேர்தலை ஒன்றும் இல்லாம லூசா போயிருமா? என்ன ஆகும்? கூடுற கூட்டமெல்லாம் வாக்காக மாறும் அப்படின்னு நினைச்சாருன்னா இவருக்கு முன்னேற்றி ஏறு சீனியர் கமலஹாசன் ஐயா இருக்கார். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து பத்தொன்பதுல கட்சி பத்தொன்பதுல தேர்தலை போட்டி போட்டு மையம் அப்படின்னாரு. இன்னும் எங்க இருக்காருன்னு பார்த்தா இந்த பக்கம் ஸ்டாலின், இந்த பக்கம் உதயநிதி, மையமா நிற்கிறார். யாரு? கமலஹாசன். அவர் தான் சொன்னார் ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி, ஆறு மாசமோ மூணு மாசமோ, இங்க வந்து ரசிகன் வேற வாக்காள வேறன்னு. இதை தாயா நாங்கள் அப்பையிலேருந்து சொன்னோம், எதுக்கையா தேவையில்லாம ரெண்டு தேர்தலை கெடுத்து அப்படிங்கிற அந்த ஆதங்கத்தை வெளிப்படுத்தணும். அப்ப கமலஹாசனுக்கு இப்ப புரிஞ்சது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பிறகு விஜய்க்கு புரிய தொடங்கும். பீகார் சட்டமன்ற பொது தேர்தல் ஒரு பாடம் விஜய்க்கு. நாம் அந்த முடிவுகளை ஏற்கலை. காங்கிரஸ் காங்கிரஸோட வெற்றியும் நம்மளால கொண்டாட முடியாது, பாஜகவோட வெற்றியும் நம்மளால கொண்டாட முடியாது. ஏன்னா ரெண்டு கட்சியுமே இந்த நாட்டுக்கு எதிரான கட்சிகள் தான். இல்லை prashant kishor வந்து பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போறேன், நான் நாடு முழுக்க வந்து பல கட்சிகளுக்கு வேலை பார்த்து எனக்கு கள சூழல் தெரியும், தேர்தல் வியூகங்கள் தெரியும், என்னால் எதை வேணாலும் மாற்றி அமைக்க முடியும், நான் ஆட்சியை கைப்பற்றுவேன் அப்படிலாம் ஆணவத்தில் அகம்பாவத்தில் ரொம்ப ஆனாப்புல.
இப்போ ஒன்றும் இல்லாமல் பல்லு போய் கீழே விழுந்து கிடக்கிறாப்புல. இப்போ ஒரு கட்சி இருக்குமா, கலைச்சிட்டு வீட்டுக்கு போவாப்புலன்னு தெரியல. இரு பக்கம் இந்த பிரசாந்த் கிஷோரை பெரிய ஆளாக நம்பிக்கிட்டு ஆதவ் அர்ஜுனா வந்து அவரை இங்கே அழைச்சிட்டு வந்தாப்புல, அவரோட விஜய் மேடையை பகிர்ந்துக்கிட்டாப்புல. இது தமிழ்நாட்டு ஊடகங்களுக்கெல்லாம் prashant kishor பேட்டியை கொடுத்து அவருக்கு அவ்வளவு விழுக்காடு வாக்கு இருக்கு, இவ்வளவு விழுக்காடு வாக்கு இருக்கு, அப்படி பண்ணுவார் இப்படி பண்ணுவார்னு ஆகா ஓஹோன்னு புகழ்ந்தார். இப்போ பிரசாந்த் கிஷோங்கிற அந்த பிம்பம் உடைபட்டு போச்சு. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற பொது தேர்தல் இதே போன்ற ஒரு அடியை, மரண அடியை தாவேக்காவுக்கும் கொடுக்கும், தாவேக்காவுக்கும் கட்டாயம் கொடுக்கும். அதனால விஜயோட ரசிக பெருமக்கள் விஜய் எழுபதாவது படத்தை நடிக்க போறாங்கிற இடிப்பான செய்தியை கேட்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு பிறகு காத்திருக்கலாம்.